இருக்கிறவங்க தான் கஷ்டப்படுறாங்க.
அதாவது அவங்க என்ன சொல்ற,
வெளிநாட்டுல இருக்க எல்லாருமே நல்லா சம்பாதிக்க சம்பாதிக்கிறாங்க. இங்க ஆட்டோ டிரைவருக்கே ஒரு லட்ச ரூபா சம்பளம்னு சொல்லிட்டு இருக்கேன், புரியுதா? ஆனா இங்க பிகாம் படிச்சவங்களுக்கு இருபதாயிரம் தான் சம்பளம், பதினஞ்சாயிரத்துக்கு மேல தாண்ட மாட்டேங்குது.
அதுக்கு என்ன செய்ய?
அதனால சொல்லிட்டு இருக்கேன். அப்பேற்பட்டவர் ஒரு வார்த்தை பணிந்து விட்டு பணி இது உங்களை சிறப்பாக இருக்கும் என்பதால் அஞ்சரை பிடிங்க. ஹலோ எடுதந்தானடி தில்லையிலே
எடுதானடி தில்லையிலே
அதை பாட வந்தேன் இந்த எல்லையிலே.
எல்லையிலே
எடுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் இந்த எல்லையிலே. இறைவனை நாட
இன்னிசை பாட
இறைவனை நாட
இன்னிசை பாட
திருமுறை கூறிடும் அறநெறி கோபோட ஆடுகின்றானடி தில்லையிலே. ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தார், ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தார், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தார்.
பாட்டை மாமனே பாட வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான், நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான், நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
அடுகின்றானடி தில்லையிலே
அதை பாட வந்தேன் இந்த
எல்லையிலே.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவன்.
அவனுக்கில்லை
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அந்நாள் தொடங்கி வரைக்கும்
இயேசுவாஸ் அவனன்றி எதுவுமே நடப்பதில்லை, சிவனன்றி எதுவுமே நடப்பதில்லை.
அடுகின்றானடி எல்லையிலே
அதை பாட வந்தேன்.
இந்த ஊர் எல்லையிலே.
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தரும் அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருணுடன் பாடிய தேவாரமே.
அருணுடல் பாடிய தேவாரமே
இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, அதை செவ்விழும் சோழனே பெரும் குலமே, செவ்விழும் சோழனே பெரும் குலமே,
அடியில் நானடி தில்லையிலே
அதை பாட வந்தேன் இந்த
இல்லையிலே
இறைவனை நாட,
இல்லிசை பாட
இறைவனை நாட
இல்லிசை பாட
திருமுறை கூறிடும் அறநெறி கூவோட ஆடுகின்றானடி தில்லையிலே. இப்பேற்பட்ட சிறப்பு.
ஏ கை நல்லா தான் கட்டினா என்ன?
அந்த கை தட்டுறதா அந்த பக்கம் பார்த்து தட்டுறாரு. முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் பாலைன்னு சொல்லக்கூடிய ஐவனத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரியும் என் தந்தையின் பெயர் நம்பிராஜன், தாயார் பெயர் நங்கை மோகினி, எமது பெயர் வள்ளி.
ஒரு பாட்டில் மெய் மறந்து விட்டார்கள்.
என குடன் பிரபாத சகோதரர் ஏழு பேர். ஏழுமே ஆண் பிள்ளைனால மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளை இல்லை எங்க அப்பாவுக்கு ரொம்ப நாளா வருத்தம்.
ஆ ஓ
அப்படி வருத்தப்பட்டு இருக்கும்போது வள்ளி கிழங்கு தோன்றும் இடத்த பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து என்னை ரொம்ப செல்லமாக சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகிறார். பெண் பிள்ளை பிறந்தால் காவலுக்கு அனுப்புவதாக அப்பாவோட வேண்டுதல்.
என்ன,
அந்த வேண்டுதலுக்கு இணங்க இன்று நான் காவல் புரிய வந்திருக்கிறேன். என்னுடன் என் உயிர் தோழி ஒருத்தி வந்திருக்கா. அதை விட பேர் அழகி ஒருத்தியை கூட்டிட்டு வந்திருக்கோம்.
யார் அவள்?
அவ பொம்பளை பிள்ளைன்னு சொன்னோன்னா பெட்டிக்காருக்கு வாய் திறக்குது பாருங்க.
அப்படி இல்லை, பேர இருங்க, பேர் அழகின்னு சொன்னதுக்கு அப்புறம் நாங்க அதுல அப்படியே மூழ்கி என்னன்னு பார்ப்போம்.
இவ்வளோ நேரம் வாயை மூடிட்டு தானே இருந்தாரு. பூதிகாளி. ஆ ஆ சாதாரண பேரழகி கிடையாது.
ஆ
பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகி. அவளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவளோட அழகுல நீங்களாம் தொபுக்கட்டின்னு விழுந்துருவீங்க.
ஆ நான் உடனே பார்த்தாக வேண்டும். ராமர் அவளை இழுத்துவா.
அவள் உங்களுக்கு மகள் வேண்டும்.
பேரழகி பாருங்க எப்படி இருப்பான்னு குறிப்பிட்டு சொல்லவா, சின்ன தம்பி பட குஷ்பு மாதிரியே இருப்பா.
ஐயோ,
என்ன சொல்றீங்க?
ஆமா, கொஞ்சம் கூட மாற்றம் இருக்காது, அவ்வளோ ஒரு அழகுங்க. ஏ எனக்கு நாடக உலகத்திலேயே பிடிச்சது யாரு அப்படியே இவ்வளோதான், பொம்பளை கெட்ட புள்ள.
என் இதய கனியவள்.
ஏ உன் ஆல்ரவுண்டர் நொறுக்க போறேன். அதனால அவ்வளோ ஒரு பேரழகு. அதுக்கு முன்னாடி என் சொந்த பந்தங்கள்லாம் என் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லல. யார் நினைச்சிட்டு இருக்கேன்? கந்தனை, கடம்பனை, கார்த்திகேயனை, கதிர்வேலனை, சண்முகனை, சரவணனை, உகனை, ஆறு முகனை, அந்த பால முருகனை நினைச்சு உருகிக்கிட்டு இருக்கேன். இரண்டாவது ஆண்டாக இந்த மேடைக்கு வர வாய்ப்பு கொடுத்த ஊர் பொதுமக்களுக்கும் ரசிக பெருமக்களுக்கும் நன்றி நன்றி கடந்த வணக்கம். வந்த முத வருஷமும் எனக்கு இந்த மேடையில் ஒரு வாய்ப்பும், இரண்டாவது வருஷம் இப்போ வந்து நான் வந்து ரெண்டாவது வருஷம், இந்த ரெண்டாவது வருஷமும் எனக்கு வர வாய்ப்பு கொடுத்த ஊர் பொதுமக்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம்.
நம்ம தான் வந்தோம்,
போன வருஷம்னா இந்த தேதி எப்போ தானே வந்திருப்பேன்?
நம்ம தான் வந்தோம்.
அப்படியா? ஆறு மாதம் தான் ஆகுதா? அப்படியா? சரி சரி இருக்கட்டும், எப்போ வந்து ஞாபகம் இல்லை.
அதனால ஒன்று, அதனால ஒன்று.
அப்படியா? சரி சரி. அதனால் இந்த முருகப்பெருமானுக்கு எத்தனை நாமங்கள் இருந்தாலும் ஞான பண்டாருன்னு சொல்லி ஒரு பேர் தெரியுமா?
எல்லாத்துக்கும் வாயை திறக்காம இருந்தீங்க ஆத்தா, அப்புறம் பார்த்துக்கோங்க. நான் பெண்களை தானே கேட்குறேன், உங்களையே கேட்டேன். ஞான பண்டாருன்னு சொல்லி பேர். எந்த ஊரில் முருகனுக்கு ஞான பண்டாருன்னு பேர்? ஆண்கள் தான் சொல்கிறாங்க. பழனிக்கு போறீங்கல்ல, பழனிக்கு போனீங்கன்னா முருகனை எந்த அலங்காரத்தில் பார்ப்பீங்க? ஆண்கள்லாம் வாயை திறக்கூடாது, நான் பெண்கள்கிட்ட பேசணும்.
ஓ ஒரு அஞ்சு
ஆ, எந்த அலங்காரத்தில் பார்ப்பீங்க முருகனை? ராஜ அலங்காரம் அப்படி சொல்லுதா?
பலே பலே.
ராஜ அலங்காரத்தில் பார்ப்போம். என்ன காரணம் தெரியுமா? ராஜ அலங்காரத்தில் பார்த்தா தான் நம்மளையும் கொண்டு போய் ராஜ யோகத்தில் வைப்பார். ஆண்டியா பார்த்தோன்னு வச்சுக்க, நம்மளே ஆண்டியாக்கி உட்கார வச்சுருவாரு. அப்படியா? ஆ, அப்படிலாம் கிடையாது. எந்த கோலத்தில் போய் அமர்ந்தாரோ அதே கோலத்தில் போய் பார்ப்பதா சிறப்பு. நம்மளா தப்பாக நினச்சிக்கிட்டு வதந்தியை ஏற்படுத்தி விட்டு அது மாதிரி போகக்கூடாது, அதெல்லாம் தப்பு. சண்டிகேஸ்வரர்னு ஒரு கடவுள் இருக்காரு, அந்த கடவுள் போய் செவிட்டு சாமியாக போய் கை தட்டுறீங்க, அதெல்லாம் எவ்வளோ பெரிய பாவம். யார் சொன்னால் ஒரு செவிட்டு சாமி காது கேட்காதா? பெண்கள்லாம் பார்க்கணும், இங்கேருந்து கூட கை தட்டுறது, காது கிட்ட போய் கை தட்டுறது, அப்போதான் வேண்டுதல் கேட்குமா. அவர் சிவனோட கணக்கு புள்ள, சிவனோட சொத்துக்குள்ள நான் சொல்றேன்ல, அந்த சிவனோட சிவனுடைய ஆலயத்தில் வலதுபுறத்தில் இருக்கிற சண்டிகேஸ்வரரை எப்படி கும்பிடணும் அப்படின்னா, சிவனை கும்பிட்டு முடிச்சுட்டு வலதுபுறத்தில் இருக்கிற சண்டிகேஸ்வரரை சிவனுடைய பக்தியை தவிர அந்த ஆலயத்திலிருந்து வேற எதையும் எடுத்துட்டு போகலன்னு சொல்லி கையை தொடச்சு காமிச்சிட்டு தான் சாமி கும்பிட்டு வரணும். இது மாதிரி யாராச்சும் ஏற்படுத்தி விட்ட காரணத்தினால தப்பான முறையில் சாமி கும்பிடவே கூடாது, அதெல்லாம் பெரிய பாவம். பொதுவாகவே நந்திக்கு சிவனுக்கு இடையில போய் சாமி கும்பிடக்கூடாது. சிவனோட சிந்தையில் இருக்க யாரையும் கலைக்கக்கூடாது. நந்திக்கு சிவனுக்கு இடையில சாமி கும்பிடாம நந்திக்கு முன்னாடி நின்று தான் சிவனை கும்பிடணும், அப்படிலாம் இருக்கு. பழனிக்கு போனீங்க அப்படின்னா பண்டார குளத்துல போய் பார்த்துட்டு வாங்க. முருகனை எந்த கோயிலுக்கு போனாலும் பண்டார குளத்துல பார்க்கவே முடியாது. ஆறுபடை வீட்லையுமே தனி சிறப்பு பழனி மட்டும்தான். ஏன்னா பழனியில தான் பண்டாரமாக உட்காந்துருக்காரு. அங்கே அவருக்கு ஞான பண்டாரன்னு சொல்லி பேரு. இந்த பேருக்கான அர்த்தம் என்ன? ஞானம்னா அறிவு, பண்டாரம்னா என்ன? பண்டார பையன் பரதேசி பையன் திட்டுவோம் மேதா,
ஆமா
உன் பெட்டியை நொறுக்க போறேன்.
சரி நோக்கு ஓகே.
பண்டாரம் என்பதற்கு தமிழ் அர்த்தம் என்ன அப்படின்னா, தன் முன் செல்வத்தை குவித்து வைத்திருப்பவன் என்று பொருள். இப்ப எல்லா செல்வமும் இருக்கிறவர் ஏன் ஆண்டியா போய் பழனியில் உட்காந்துருக்காரு? என்ன காரணம் அப்படின்னா, ஒரு கட்டத்துக்கு மேல தனக்கு செல்வமே உதவாது, ஞானம் தான் உதவுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஞான பண்டாரமாக போய் பழனியில் அமர்ந்துட்டாரு. அப்ப இத்தனை வருஷமா ராஜ அலங்காரத்துல போய் பழனியில முருகனை பார்த்துருந்தாலும் இனிமே போனீங்க அப்படின்னா ஆண்டி கோலத்துல போய் பார்த்துருவாங்க, அப்பதான் காசு தருவாரு. அதனால காவலுக்காக வந்தேன்.
இப்பயாவது தாய்மார்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா இல்லையா?
ஏ போய் பண்டார குளத்துல ஒரு முறை பார்த்துட்டு வாங்க, எப்படி இருக்குன்னு அடுத்த வருஷம் வந்து கேட்பேன். அதனால காவலுக்காக வந்தேன்.
அடுத்த வருஷம் சரி, அதான் காவல் தான்.
காவலுக்கு வந்த இடத்துல எனக்கு கா காதல் வந்துருச்சுல. யாரு வேலை? அந்த முருகர் மீது. எப்பேற்பட்ட காதலுடைய காதல். பழைய பாட்டை பாடவா நடுத்தர பாட்டு பாடவா?
அப்படி
கடைசியாக பாடுறேன், நடுத்தர பாட்டு பாடுறேன்.
இதுக்கு தேவையா?
ஏப்போ உட்காருங்க, இங்கிட்ட அங்கிட்ட நடந்துகிட்டே இருக்கீங்க.
ஹலோ
அலையிலையா? ஆ மாதுளங்கனியா.
அப்படியா? ஓ.
மாதுளம் கனியே நல்ல மலர்வன குயிலே, மரகத மணியே என் மயில் இளம் மயிலே, மாரங்கனை போடும் விழியே, மாலை தன்னில் பாடும் மொழியே, இளமாலை தன்னில் ஆடும் விழியே, புது மாரங்கண்ணை போடும் விழியே. மாதுளம் கனியே நல்ல மலர்வன குயிலே, மரகத மணியே என் மயில் இளம் மயிலே. உச்சி முதல் பாதம் தோறும் நேரில் காண போது ஏறும், கொஞ்சி கொஞ்சி கூட வேண்டும் காலம் தோறும். வெற்றி கொடி ஏற்றி ஏற்றி வேகமோடு தேனை ஊற்ற சுற்றி வந்த ராஜராஜன் உன் தாழ் போற்றி. முற்றுகையை போட்ட போது மோகம் கெடுமோ, உள்ளிருக்கும் மோக வாசல் தாகம் கெடுமோ. கற்பனைக்கும் வேலி போட வேண்டும் தலைவா, காதலுக்கு நாணம் மேலும் கூடும் அல்லவா. மோகம் இசை பாடும் குயிலே, காமன் விளையாடும் திடலே.
மாதுளங்கனி
நல்ல மலர்வன குயிலே, மரகத மணியே, என் மயில் இளம் மயிலே. தங்க மலர் பாதமேவி தாளம் போடும் கொலுசு போல அங்கும் இங்கும் ஆடி பார்க்கும் ஆசை எனக்கு. செங்கமலர் போல தேவி தேரில் ஏறி உன்னை கூட இங்கு வந்த நேரம் என்ன காதல் வழக்கு. அள்ளி அள்ளி கூடும் போது ஆசை வளர, அங்கும் இங்கும் காதல் என்ற பூவும் மலர. சொல்லி சொல்லி காமதேவன் பாடம் படர, உள்ளிருக்கும் மோக வாசல் தாகம் திடுக. என்னை தினம் பாடும் குயிலே, வண்ணம் கொண்டு ஆடும் மயிலே. மாதுளம்
மாதுளுக்கனி குயிலே.
மரகத மணியே என் மகிழ் இளம் மகிழே, மாரங்கனை போடும் விழியே, மாலை தண்ணில் பாடும் மொழியே, இள மாலை தண்ணில் ஆடும் விழியே, புது மாரங்கண்ணை போடும் விழியே, மாதுளம் கனியே நல்ல மலர்வன குயிலே, மரகத மணியே என் மகிழ் இளம் மகிழே. இப்பேற்பட்ட காதலனுடைய காதல் நன்றி, கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம் வணக்கம். முருகப்பெருமான காதலிக்கிறேன்னு சொன்னல, நான் ஏன் காதலிக்கிறேன் தெரியுமா?
ஆமா. ஏன்?
ஏன்னா அவர் தான் ரொம்ப அழகாக இருப்பார். அவரை தாண்டி என் கண்ணுக்கு யாருமே அழகாக தெரியல.
ஓ,
அவ்வளோ ஒரு அழகு. அவர் மட்டும் அழகு, அவர்கிட்ட இருக்க எல்லாமே அழகாக இருக்கும். ஆயுதத்துலேயே எது தெரியுமா அழகு அப்படின்னா வேலு தான். பறவைகள்லேயே அழகு எது அப்படின்னா அவர் வச்சிருக்க மயில் தான். இப்போ ஏற்பட்ட அழகான ஒருத்தர் முரு. இந்த பெண்கள்லாம் வந்து குழந்தை இல்லாதவங்களாம் முருகனுடைய ஆலயத்துக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகை மாதிரியே புள்ள வேணும்னு கேட்போம், வேண்டுவோம். ஏன் அப்படின்னா முருகர் வந்து ரொம்ப வந்து அறிவானவர், ரொம்ப ரொம்ப அழகானவர்.
ஆமா.
அதனால முருகை மாதிரி பிள்ளை வேணும்னு கேட்போம். ஆனால் கல்யாணம் ஆகாத பெண்கள் முருகனுடைய கோயிலுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, முருகை மாதிரி புருஷன் வேணும்னு கேட்டிருக்க மாத்தா?
இல்ல சொல்லுதா என்ன அது அமைதியா இருக்கீங்களே என்ன?
முருகை மாதிரி புருஷன் வேணும்னு வேண்டியிருக்கீங்களா கல்யாணத்துக்கு முன்னாடி? ஏன் வேண்ட மாட்டோம்? புருஷன் வேணும் ஏன் வேணும்? ரெண்டுன்னா
புருஷ அதாவது அவருக்கு ரெண்டு தாரம்.
ரெண்டு பொண்டாட்டி. அதனால வந்து முருகை மாதிரி புருஷன் வேணும்னு கேட்டு யார் சக்காலத்தி சண்டை போட்டு தெரியறது? அதனால வந்து வேண்ட மாட்டோம் எதுக்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் அருணகிரிநாதர் என்ன சொல்றாரு? சிறந்த கணவர் முருகப்பெருமான் தான் சொல்றாரு. ஏன் அப்படின்னா வள்ளிக்கு வள்ளிக்கும் முருகருக்கும் திருமணம் முடிந்த முதலில் வந்து வள்ளியுடைய காலை தூக்கி முருகப்பெருமான் தன் மேல வச்சு வள்ளி காலை அமுக்கி விட்டாரா. அப்படி வள்ளி காலை அமுக்கி விடும் போது கேட்டாங்களா அம்மா, ச வள்ளியம்மை கேட்டிருக்காங்க, சாமி நீங்க போய் என் காலை தொடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது முருகப்பெருமான் சொன்னாரா, அம்மா நீ என்னை திருமணம் முடிக்கணும்னு சொல்லி அந்த காட்டுல இருந்து காவல் பார்த்து எவ்வளவு கஷ்டப்பட்டேன், அப்போ உன்னுடைய கஷ்டத்தை நான் தானே போக்கணும் அப்படின்னு சொல்லி வள்ளியம்மையாரின் காலை முருகப்பெருமான் அமுக்குனாரா. யார் சொல்றது? திருப்புகழிலே அருணகிரிநாதர் சொல்றாரு. அப்ப சிறந்த கடவுளும் முருகப்பெருமான் தான், சிறந்த கணவரும் முருகப்பெருமான் தான். அப்ப கல்யாணம் ஆகாத பெண்கள்ல முருகனுடைய ஆலயத்துக்கு போனோம் அப்படின்னா முருகன் மாதிரியே அன்பான கணவன் வேணும்னு கேட்கணுமா. பொதுவாகவே முருகனுக்கு வந்து அவரை வந்து உருகி கும்பிட்றதை விட திட்டி கும்பிட்டா ரொம்ப பிடிக்கும்.
ஓ, அப்படி இருக்கும்.
முருகனை திட்டி கும்பிட்டா ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. ஏன் அப்படின்னா வள்ளியம்மையார் திட்டினது நினைவுபடணும். ஏன்னா வள்ளியம்மையார் திட்டினாங்க முருகனை, ஏடா மூடா வாடா போடான்னு சொல்லி.
ஓஹோ,
ஆ ஆமாம். அதனால திட்டினால நம்மெல்லாம் திட்டி கோபத்தில் கும்பிட்டோம்னு வச்சுக்க, ஏன் உனக்கு கண்ணே இல்லையா, கேட்கவே மாட்டியா, இவ்வளோ பிரச்சனை இருக்கே அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் திட்டினோன்னு வச்சுக்கோங்க, வள்ளியம்மையாரை நினைவுபடுத்துறது போல இருக்குமா. அதனால நீங்கள் கேட்கறது எல்லாத்தையும் கொடுத்துருவார. அப்படிப்பட்ட கடவுள் முருகப்பெருமான். எல்லா கடவுளும் அரக்கனை அழிச்சுதான் அழிச்சதா தான் கதை இருக்கு. ஆனால் முருகப்பெருமான் மட்டும் ஆட்கொண்டாராம். அப்போ எவ்வளோ அன்பான கடவுள். சூரபதுமனை ஆட்கொண்டாரா, அழிக்கலையா. எல்லா கடவுளும் ராம வந்து ராவணேஸ்வரர் அழிச்சாரு, எல்லாருமே அழிக்க தானே செஞ்சாங்க. சிவபெருமான் அழிச்சாரு. ஆனால் முருகை மட்டும் அசுரனை அழிக்காம, தன்னுடைய எதிரியை அழிக்காம ஆட்கொண்டாராம். அப்பேற்பட்ட சிறப்பான கடவுள் யார் அப்படின்னா முருகப்பெருமான் தான். அதனால தான் அவரை காதலிக்கிறேன். அதனால எப்பேற்பட்ட காதல், பழைய பாட்டு.
ஆ அப்படியா?
வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள் களைந்திடும் கனவு கண்ணீர் சிந்தும் நினைவுகள்.
கனவுகள் கண்ணீர் நினைவுகள்,
வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள் களைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும்
கண்ணீர் சிந்து நினைவுகள், வசந்த
வசந்த கால கோலங்கள். அழகிலாடும் காகிதம் ஓ அழகிலாடும் காகிதம் அதிலும் என்ன காவியம், நிலையில்லாத மனிதர்கள் அவர்க்கும் என்ன உறவுகள். உள்ளம் என்றும் ஒன்று அதில் இரண்டும் ஒன்றல்லவோ, களைந்திடும் கனவு
கனவுகள் கண்ணீர் சிந்து நினைவுகள், வசந்த கான கோணல்கள்
வானில் விழுந்த கோடுகள் களைந்திடும்
கலந்திடும் கனவுகள் கல்வி சிந்து நினைவுகள்,
தேரிலேறும் உன்மதி தேவனுள்ளம் தெரிந்தது, நல்ல வீணை திருவுளம் நடக்கவில்லை திருமணம். நன்றி நன்றி தேவா, உன்னை மறக்க முடியுமா? களைந்திடும் கனவுகள்
கண்ணீர் சிந்து நினைவுகள்,
வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள்
கலந்திடும் கனவுகள்
கனவுகள் நீர் சிந்தும் நினைவுகள் வசந்த கால கோலங்கள். இப்பேற்பட்ட காதல் என்னுடைய காதல். நன்றி நன்றி நன்றி. அதனால முருகப்பெருமான காதலிக்கிறேன். எதுக்காக தெரியுமா?
எதுக்கு?
உங்க எல்லாருக்காகவும் தான்.
என்ன இப்படி சொல்றீங்க?
ஏன் ஒன்னுட்டுறீங்க எல்லாரும்? எல்லாருக்காகவும் தான்.
ஆ, எல்லாருக்காண்டி எப்படி?
ஆமா, சிரிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நிஜமா தான். நாளைக்கே முருகருக்கும் எனக்கும் கல்யாணம் நடந்துன்னு வச்சுக்கோங்க.
சரி, வருவோம்.
நீங்க எல்லாரும் என் கல்யாணத்துக்கு வருவீங்களா? அப்படி நீங்க எல்லாரும் என் கல்யாணத்துக்கு வந்தீங்கன்னா உங்க எல்லாரு கையிலையும் ஓடு கொடுத்து அனுப்புவேன்.
ஆ,
நீங்கெல்லாம் புள்ள குட்டியோட சந்தோஷமா இருக்கணும்.
ஏம்மா உன் கல்யாணத்துக்கு வந்து திருவோடு எடுக்கப்பா நாங்கள் வந்திருக்கோம். என்ன பேச்சு பேசுறீங்க?
என்ன திருவோடா கொடுப்பேன்னு சொன்னேன்?
ஆ, நீங்கள் தானே சொன்னீங்க.
இன்னும் நாள் இருக்கு. இவ்வளவு சீக்கிரமா
ஆ,
அதுக்குள்ளேயுமா நீங்க போய் நிப்பாட்டுறீங்க.
கிடையாது. சிதம்பரத்துல இருக்க இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தங்க ஓடுகள், அதுல இருக்க ஒண்ணு ஒண்ணா கொடுப்பனா? நீங்க எல்லாம் புள்ள குட்டியோட பொழைச்சுப்பீங்களா?
எகனா போ எகனா பொழைக்க, நாங்க பொழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
சொல்றீங்க, செய்வீங்களா?
ஏன்னு
பூரா போய் குடும்பத்தோட ஜெயிலில் உட்கார வேண்டியது.
ஏன் இப்படி சொல்ற?
ஆ
ஏத்தா கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு சொந்தமானது.
ம், ஆமா,
அதை கொடுத்து எங்க கையில கொடுக்க, அது வந்து இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமானது.
ம், அது எப்ப அங்க போச்சு? பரவாயில்ல, இருந்துட்டு போகுது. அதனால எத்தனை வயசுல காதலிச்சேன் தெரியுமா முருகனை? எனது ஐந்து வயதில் அரியா பருவத்தில் எனக்கு வாழ்வதற்வேன் என்று வரம் கொடுத்த அந்த வடிவேலவனை அஞ்சு வயசுல இருந்து காதலிச்சிருக்கேன். உங்களை மாதிரி காதல் கிடையாது, புனிதமான காதல், தெய்வீகமான காதல். கட்டுனா அவர் தான் கட்டுவேன்,
இல்லை என்றால்
இல்லைனாலும் அவர் தான் கட்டுவேன்.
எல்லாம்
காதலிச்சவரையே கரம் பிடிக்க வேணும்னு ஒரு குறிக்கோளோடு வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
அது தப்பு இல்லையே.
அதனால் எப்பேற்பட்ட காதல், அவருக்காக எப்படியெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி முடிச்சுட்டு தோழியை போய் சந்திக்க வேண்டும். தோழியவா? வெற்றி வெற்றி வெட்டி பாடிருக்கேன்.
ஆமா, வேற வேற.
அது சொர்க்கத்தின் வாசப்படி, சொர்க்கத்தின் வாசப்படி, சொர்க்கத்தின் வாசற்படி என்ன கனவுகளே, சொர்க்கத்தின் வாசற்படி என்ன கனவுகளே, பெண்ணல்ல நான் உனக்கு வண்ண களஞ்சியமே, சிந்தும் பனி துளியே என்னை சேரும் இளம் கிளியே, சொர்க்கத்தின்
ஏய் ராமரே, என்னடா சொர்க்கத்தில் வாசப்படி என்ன கனவுகளே, ஒன்றல்ல நூறுக்கு களஞ்சியமே.
என்ன கன சொர்க்கத்தின் வண்ண களஞ்சியம். உன்னாலே உண்டாகும் ஞாபகங்கள் ஒன்றிரண்டு அல்லவே, ஒன்றுக்குள் ஒன்றான நேரலைகள் என்றும் இரண்டல்லவே, சிற்றென்ன வாசலில் ஓவியமே, சிந்தைக்குள் ஊறிய காவியமே, எங்கே நீ அங்கேதான் நான் இருப்பேன், எப்போதும் நீயாட தோள் கொடுப்பேன், மோகத்தில் நான் படிக்கும் மாணிக்க வாசகமே, நான் சொல்லும் பாடல் எல்லாம் நீ தந்த யாசகமே.
சொர்க்கத்தில் வாசப்படி
என்ன கனவுகளே, பெண்ணல்ல நான் உனக்கு வண்ண களஞ்சியமே, சிந்தும் பனி துளியே என்னை சேரும் இளம் கிளியே. ஹலோ. உன்னாலே நான் கொண்ட காயங்களை முன்னும் பின்னும் அறிவே, கண்ணாலே நீ செய்யும் மாயங்களை என்றும் என்றும் அறிவே. மின்சாரம் போல் என்னை தாக்குகிறாய், மஞ்சத்தை போர்க்களமாக்குகிறாய். கண்ணே உன் கண் என்ன வேண்டிடமோ, கை தொட்டால் மெய் தொட்டால் மீட்டிடுமோ. கோட்டைக்குள் நீ புகுந்து வேட்டைகள் ஆடுகிறாய், நான் இங்கு தோற்றுவிட்டேன், நீ என்னை ஆளுகிறாய்.
சொர்க்கத்தில் வாசப்படி என்ன கனவுகளோ
என்ன பெண்ணல்ல நான் உனக்கு வண்ண களஞ்சியமே, சிந்தும் பனி துளியே என்னை சேரும் இளம் கிளியே. சொர்க்கத்தின் வாசற்படி என்ன கனவுகளே, சொர்க்கத்தின் வாசற்படி.
சொர்க்கத்தில் வாசப்படி.